இது முடிந்துவிடக்கூடிய ஒன்றல்ல இந்த குர்ஆனுடைய விளக்கம். இன்று உணராவிட்டால் நாளை உணர்வீர்கள், நாளை உணராவிட்டால் சக்கராத்தில் உணர்வீர்கள். இதை படித்ததுடைய லாபத்தையும் படிக்காததுடைய நஷ்டத்தை ஒவ்வொரு மனிதனும் கபர்லே உணர்வான், மஹ்ஷர்லே உணர்வான், கியாமத்திலே உணர்வான். இவைகளை படித்திருந்தால் நன்றாக இருக்குமே என்றெல்லாம் உணரக்கூடிய ஒரு உண்மையான விடயம்தான் இந்த குர்ஆன். எனவேதான் முழு உலக மக்களும் இதை படிக்க வேண்டும், இதன்பால் தங்களுடைய திசைகளை திருப்ப வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹ் இந்த குர்ஆனை திக்ருல் லில் ஆலமீன், அகிலத்தார்களுக்கு உபதேசமாக அல்லாஹ் ஆக்கினான். அந்த அடிப்படையில் தான் இந்த சூரா ஹுஜராத்துடைய முக்கிய விடயங்கள் எல்லாம் கற்றுவிட்டு சூரா ஃபத்ஹுக்கு நாம் வந்திருக்கின்றோம். இந்த சூரா ஃபத்ஹ் என்று இந்த சூராவுக்கு வெற்றியுடைய சூரா என்று ஏன் பெயர் வைக்கப்பட்டது? இந்த ஃபத்ஹ் என்ற இந்த சூராவிலே மூன்று தடவை அல்லாஹ் ஃபத்ஹ் என்ற சொல்லை திரும்ப திரும்ப அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றார். ஃபத்ஹம் முபீனா, ஃபத்ஹன் கரீபா, ஃபத்ஹன் கரீபா, ஃபத்ஹன் முபீனா, ஃபத்ஹன் கரீபா, ஃபத்ஹன் கரீபா. தெளிவான வெற்றி, மிக நெருக்கமான வெற்றி என்று அல்லாஹ் முதலாவது வசனத்திலே இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா முதல் ஆயத்திலே, 18வது ஆயத்திலே வஅஸாபஹும் ஃபத்ஹன் கரீபா, 27வது ஆயத்திலே ஃபஜஅல மின் தூனி ذلك ஃபத்ஹன் கரீபா. இந்த சூராவில் மூன்று தடவை ஃபத்ஹ் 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 என்ற சொல்லை கொண்டு வந்ததனால் தான் இந்த சூராவுக்கு சூரத்துல் ஃபத்ஹ், வெற்றியுடைய சூரா என்ற பெயராக மாறியது. இந்த சூரா மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா. குர்ஆனிலே மதீனாவில் இறக்கப்பட்ட 28 சூறாக்கள் இருக்கிறது. அந்த 28 சூறாக்களில் இது 12வது சூரா. இதே போன்று மசானி, குர்ஆனிலே மசானி என்று அழைக்கப்படக்கூடிய 30 சூறாக்கள் இருக்கிறது. அந்த 30 சூறாக்களில் இது 29வது சூரா. அப்ப முன்னால ஓதின சூரா ஹுஜராத் 30வது சூரா. 30 சூறாக்களுக்குத்தான் குர்ஆனிலே மசானி என்ற பெயர். இதே போன்று குர்ஆனில் 21 சூறாக்கள் இருக்கிறது. அதனுடைய ஆரம்ப வசனம் ஒரு செய்தியை கொண்டு ஆரம்பிக்கக்கூடியது. குர்ஆனில் ஒவ்வொரு வகையாக அல்லாஹ் குர்ஆனுடைய சூறாவை தொடங்கி இருக்கிறார். கேள்வி அடையாளம், ஹல் அதாக ஹதீசுல் காஷியா கேள்வி அடையாளம், அராய்தல்லதி யுகத்திபு பித்தீன் சத்தியம், வல் ஆஸ்ர். இதேபோல் ஒரு செய்தியை கொண்டு ஆரம்பித்த சூறாக்கள் 21 சூறாக்கள். அதில் இது 9வது சூறா தான் இந்த சூரத்துல் ஃபத்ஹ். இதில் 29 ஆயத்துகள் இந்த சூறாவில் இருக்கிறது. 29 ஆயத்துகள், 560 சொற்கள் இருக்கிறது இந்த சூறாவிலே. 560 சொற்கள். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, 2479 எழுத்துக்கள் இருக்கிறது. ஏன் இதை ஓதினால் 1க்கு 10 கூட்டி பாருங்கள். இவ்வளோ நேரம் ஓதினீர்கள், இந்த இடத்துல திரும்ப திரும்ப கேட்க போகிறீர்கள், எவ்வளோ நன்மை என்பதை உணர்வதற்குத்தான் இதெல்லாம். 2479 எழுத்துக்கள் இந்த சூறாவில் இருக்கிறது. இது அவ்வளோ ஓதினால் 10ஆல் பெருக்கி பாருங்கள், நன்மை எவ்வளோ கிடைக்கும். இந்த சூரத்துல் ஃபத்ஹிலே 39 தடவை அல்லாஹ் என்ற சொல்லை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றார். சூறாவில் இருக்கக்கூடிய ஆயத்தே 29 தான், அதைவிட 10 அதிகமாக 39 தடவை அல்லாஹ் என்ற நாமத்தை அல்லாஹ் இந்த சூறாவிலே கொண்டு வந்திருக்கின்றார். ஏனென்றால் அல்லாஹ் என்ற நாமத்தை விட உயர்ந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா கிடையாது. அல்லாஹ் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அது உள்ளத்திலே மூமின்களுடைய ஈமான் கூடிக்கொண்டே இருக்கும். அல்லாஹ் என்ற சொல் 39 தடவை இந்த சூறாவிலே அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றார். இது குர்ஆனில் 48வது சூறா இது. ஆனால் இறக்கப்பட்டது 111வது சூறாவாக இறக்கப்பட்டது. அப்போ மதீனாவில் 111, 112, 113, 114 கடைசியாக இறக்கப்பட்ட சூறாக்கள் இந்த ஃபத்ஹ் இருக்குது. 111வதாக இறக்கப்பட்ட சூறா தான் இந்த சூறா. இந்த சூறாவுடைய 29 ஆயத்துகளும் ஒரே எழுத்துல தான் முடியும். அது இந்த சூறாவுடைய விசேட அம்சம். இப்ப சில சூறாக்கள் நூன்ல முடியும், மீம்ல முடியும். ஆனால் இந்த சூறாவுடைய 29 ஆயத்துகளையும் பாருங்க, எல்லா ஆயத்துகளும் முடிவடையும் ஒரு எழுத்துல தான், அலிஃப்ல தான் முடிவடையும். உதாரணமாக இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, அலிஃப்ல முடியும். அடுத்த ஆயத்தை பாருங்க, லியக்ஃபிர லக அல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர் ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما, அலிஃப்ல முடியும். وينصرك الله நஸ்ரன் அஸீஸா. அலிஃப்ல முடியும். 29 ஆயத்தும் அலிஃப்ல தான் முடிவடையும். இது இந்த சூராவுடைய விசேட அம்சங்கள்ல ஒன்று. அடுத்தது இந்த சூராவுடைய சிறப்புக்குள் வருவோம். இந்த சூராவுக்கு உலமாக்கள் 6 சிறப்புகள் சொல்லியிருக்கிறார். குர்ஆன்ல எல்லா சூறாக்களுக்கும் சிறப்பு இல்லை, சில சூறாக்களுக்குத்தான் சிறப்பு இருக்குது. சில சூறாக்களுடைய சிறப்புகள் பலகீனமானது. ஆனால் இந்த சூறாவுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, லகத் உன்சிலத் அலைய லைலத சூரத்துன். சொன்னார்கள் நபி அவர்கள், இன்று இரவு எனக்கு ஒரு சூரா இறக்கப்பட்டது. அப்ப விளங்குது என்ன? இந்த சூரா இரவையில் இறங்கின சூரா. எந்த அளவு நுட்பம் இருக்கிறது குர்ஆனிலே. பகல் இறங்கின சூரா வேற, இரவையில் இறங்கின சூரா வேற, குளிர்காலம் இறங்கின சூரா வேற, சூடு காலம் இறங்கின சூரா வேற, மக்காவில் இறங்கின சூரா வேற, மதீனாவில் இறங்கின சூரா வேற, ஹஜ்ஜுடைய காலத்தில் இறங்கின சூரா வேற. இந்த சூரா இரவையில் இறக்கப்பட்ட சூரா. அதனால நபி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு இன்றிரவு ஒரு சூரா இறங்கியது, லஹிய அஹப்பு இலைய மிம்மா தலஅத் அலைஹி ஷம்ஸ். சூரியன் உதித்த நாட்களிலே எனக்கு மிக விருப்பமான சூரா இந்த சூரா தான். சூரியன் உதித்த நாளிலே எனக்கு மிக விருப்பமான சூரா இந்த சூரா தான் என்று சொல்லி நபி அவர்கள் இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா இந்த சூரா ஓதி காட்டினாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு விருப்பம் என்றா எங்களுக்கு இது என்ன, இந்த சூரா விருப்பமான சூறாவாக இருக்க வேண்டும். நபி புகாரியில் 4177வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா புகாரியுடைய விளக்கத்தை எழுதிய இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா ஃபத்ஹுல் பாரியிலே விளங்கப்படுத்தும் பொழுது இந்த சூறாவிலே நன்மாராய, மன்னிப்பு, வெற்றி இந்த மூன்று விடயத்தையும் உள்ளடக்கிய சூறா. அப்ப முஸ்லீம்கள் அந்த நேரம் எங்களுக்கு வெற்றி கிடைக்காதா, எங்களுக்கு உதவி கிடைக்காதா என்று காத்து கொண்டிருந்த பொழுது அல்லாஹ் இறக்கினான். அப்ப முஸ்லீம்களுக்குத்தான் வெற்றி எல்லா காலமும் இருக்கிறது என்பதை இந்த சூறாவை ஓதி நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது சிறப்பு, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இந்த இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா லியக்ஃபிர் லகல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக் என்ற இந்த சூறாவை ஃபௌசன் அதீமா வரைக்கும் ஓதிட்டு சொல்றாங்க, இது நபி அவர்கள் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கையிலிருந்து திரும்பி வரும் பொழுதுதான் இந்த சூறா இறங்கியது. அப்பொழுது சஹாபாக்களுக்கு பெரிய கவலை. ஏன் ஹுதைபியா என்பது இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் உங்களுக்கு தெளிவாக தெளிவுபடுத்துவோம். ஹுதைபியாவுடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவிலே, நபியுடைய வாழ்க்கை வரலாற்றிலே ஏற்பட்ட மிக முக்கியமான நிகழ்வு தான் ஹுதைபியா உடன்படிக்கை.
ஏனென்றால் இன்று அதை தொடங்கினால் இந்த சூறாவை பற்றி பேச முடியாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை என்றால் என்ன, ஒவ்வொரு பள்ளிவாசல் தலைவர்களும் முஸ்லிம் தலைவர்களும் கட்டாயம் விளங்க வேண்டிய சீரா, நபியுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சீரா. ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு துல்காதா துல்ஹிஜ்ஜா மாதம் நடந்த நிகழ்வுதான், அந்த 2 மாதம் நடந்த நிகழ்வுதான் அந்த ஹுதைபியா. அந்த ஹுதைபியா என்பது முஸ்லீம்களுக்கு பெரும் கவலையான நிகழ்வு. அந்த கவலையோடு திரும்பும் பொழுதுதான் அல்லாஹ் இந்த வெற்றியுடைய சூறாவை இறக்கினான். அவ கவலையில திரும்பிய சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கினான். சொன்னார்கள் நபி அவர்கள், லகத் உன்சிலத் அலைய ஆயத்துன், எனக்கு ஒரு ஆயத் இந்த சூரா இறங்கியிருக்கிறது. ஹிய அஹப்பு இலைய மின துன்யா ஜமீஅன், உலகத்தில் இருக்கும் முழு துனியாவை விட எனக்கு விருப்பமான சூரா. அவ்வளோ கவலைக்கு அல்லாஹ் ஒரு ஆறுதலாக இறக்கிய சூரா தான் இந்த சூரா. முஸ்லிம் 1786வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது சிறப்பு, அப்துல்லாஹ் பின் முகஃபல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு, இந்த சூரா இறங்குது ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு தான் அல்லாஹ் முஸ்லீம்களுக்கு மக்காவை வெற்றியாக்கி கொடுத்தார். இந்த மக்காவுடைய வெற்றியின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஒட்டகத்திலே உட்கார்ந்து இந்த சூரத்துல் ஃபத்ஹை திருப்பி திருப்பி ஓதிக்கொண்டே இருந்தார்கள். இதனால தான் சில உலமாக்கள் சொல்லுவார்கள், வெற்றிக்குரிய நேரத்திலே சூரத்துல் ஃபத்ஹ் ஓத வேண்டும். ஏன் இறங்கியது ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுடைய வெற்றியின் பொழுது ஒட்டகத்தில் உட்கார்ந்து இந்த சூறாவை திருப்பி திருப்பி ஓதிக்கொண்டே இருந்தார்கள். இமாம் புகாரி 4281வது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார்கள். நாலாவது சிறப்பு, அபூ பர்சத்துல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுபஹ் தொழுகையில் இந்த சூறாவை ஓதுவார்கள். இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. சுபஹ் தொழுகையில் நபி அவர்கள் இந்த சூறாவை ஓதுவார்கள். இது நாலாவது சிறப்பு. ஐந்தாவது சிறப்பு, வாசிலத் இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, உஅதீது மக்கானத் தௌராத்தி.